Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பில் இருக்கிற கெட்ட கொழுப்பு, கழிவு, இரத்த குழாயில் அடிச்சிட்ருக்க எல்லா கழிவுகளையுமே அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான இன்க்ரீடியண்ட்டை வச்சு மட்டுமே இந்த ட்ரிங்கை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன இன்க்ரீடியண்ட், வெறும் ஒரே ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸு. அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரிங்க்கை ப்ரிப்பேர் பண்ண இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெத்தலை. வெத்தலை நல்லா வாசனையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸாக இருக்கிறது தான் இந்த வெத்தலை. சாப்பிட்ட பிறகு செரிமானம் ஆகிறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த வெத்தலை வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு, கழிவு எல்லாத்தையுமே அகற்றக்கூடியன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய கெ கெட்ட கொழுப்பு, கழிவுகள் எல்லாத்தையுமே அகற்றக்கூடிய ஒன்று தான். ஸோ இதை வச்சு தான் ஒரு ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒன்றுமே இல்லை, ரொம்பவே ஈஸியான முறையில் தான். ஸோ வாங்க எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். காஞ்சிருச்சு. இப்போது ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது ஒரு நல்லா கொஞ்சம் பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இங்கே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு இந்த வெத்தலையை, அதை சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு அந்த வெத்தலையோட ஸ்மெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை தண்ணியை பிரித்து எடுத்துக்கலாம். வெத்தலை தனியாக, தண்ணி தனியாக, அதாவது ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்டில் நீங்கள் குடிக்க ஆரம்பிங்க. இது பார்க்க பியோர் வாட்டர் மாதிரி தான் இருக்கும், நார்மல் வாட்டர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் வே வெத்தலை சேர்ந்துருக்கிறனால இது இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம வெத்தலை சேர்த்துருக்கோம்ல, அதனால அந்த வெத்தலைக்குரிய சத்து எல்லாமே இந்த வாட்டருக்குள்ளே போயிருக்கும். அதனால இது காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. உங்கள் உடல் மட்டும் எப்படி ஒல்லி ஆகுதுன்னு மட்டுமே பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.